Jeeva, இப்பெல்லாம் அடிக்கடி நியூஸ்ல நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம் ஒன்று அடிக்கடி நியூஸ்ல போடுறாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுப்பா.
சொல்றேம்மா. இது இந்த நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம் வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தான் தொடங்கி வச்சாரு.
சரிப்பா ஜீவா, இது எப்ப எங்க தொடங்கி வச்சாங்க?
அம்மா, சென்னையில ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்பதான் தொடங்கி வச்சாரு எம் கே ஸ்டாலின் தலைமையில்.
சரிப்பா, இதனுடைய பயன் என்னது?
கடைகோடி மனிதருக்கும் உயர் மருத்துவ சேவை, அதாவது மொத்தம் முன்னூத்தி எண்பத்தி எட்டு வட்டம், ஒரு வட்டத்திற்கு மூன்று முகாம் வீதம் மொத்தம் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலு முகாம்கள் அமைக்கப்பட்டு உயர் மருத்துவ சேவை அளிக்கப்படும்.
சரி ஜீவா, இந்த மருத்துவ முகாம்ல என்னென்ன மருத்துவ வசதி இருக்குது, என்னென்ன மருத்துவ பரிசோதனை செய்வாங்க?
பிபி, பிளட் டெஸ்ட், சுகரு, அப்புறம் காது மூக்கு தொண்டை, அப்புறம் கிட்னி வந்து கரெக்டா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு இத்தனை பரிசோதனை பண்ணுவாங்க. அடிப்படையான தேவையான வசதிகளும் இருக்கு, ஆக்சிஜன் வசதிலாம் இருக்கு.
சரி ஜீவா, இது வாரத்துல எத்தனை நாள் நடக்கும்?
இது வாரத்துல சனிக்கிழமை காலைல ஒன்பது மணில இருந்து சாயந்தரம் நான்கு மணி வரைக்கும் நடைபெறும். இதுல நீங்க கலந்து கொண்டு நீங்களும் பயன்பெறுங்க மக்களே. இந்த செய்தி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மக்களே.